ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாரும் இப்போ எங்கே வந்திருக்கோம் தெரியுங்களா? நானும் நளினி சிஸ்டரும் கோமதி சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கோம்.
வணக்கம்.
அவங்க வீட்டுக்கு ரொம்ப நாளாக வரணும்னு ஆசை, ஆனால் வரவே முடியல, சான்ஸே கிடைக்கல. இன்னைக்கு தான் சான்ஸ் கிடைச்சது. அதனால நானும் நளினி சிஸ்டரும் வந்துட்டோம். பாருங்க, வந்தோடனே எங்களுக்கெல்லாம் நல்ல உபசரிப்பு, டீ போட்டு கொடுத்தாங்க. எல்லாம் குடிச்சிட்டு மிச்சரு லட்டு எல்லாம் சாப்பிட்டு போட்டு பேசிட்டு உட்காந்துருக்குறோம். அவங்க பொண்ணு வந்து டான்ஸ் கிளாஸ் போயிருக்கிறா. அவங்களோட பொண்ணோட ஃபோட்டோவை காமிக்கிற பாருங்க, மேலே காமிப்பா. இதுதான் இதுதான் நளினி அந்த கோமதி சிஸ்டரோட பொண்ணு, சரிங்களா?
மேலே இருக்கு
பையன் வந்து உள்ள உள்ள இருக்கான். அவனையும் அப்புறமா கொண்டு வந்து கவர் பண்ணி காமிச்சிடலாம். நாங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். மதியம் லஞ்ச் சாப்பிட்டுட்டு தான் வெளியில் கிளம்புவோம். அது வரல நாங்கள் இங்கே தான் இருப்போம்.
நீங்க சொல்லுங்க சிஸ்டர்.
ஆஹ் நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு சொல்லுங்க.
வாங்க சிஸ்டர், வணக்கம். எங்கள் வீட்டுக்கு வாரேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, இப்போதான் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
ம்.
நளினி சிஸ்டர் ஹாய் என் நேம் கோமதி
நாங்க
ஆ
ம்.
ஓகே thank you அவங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி
நன்றி. உங்க நளினி சிஸ்டர் நாங்கள் எல்லாருமே மூணு பேருமே சித்ரா நாங்கள் மூ
இவங்க பேர் நளினி, இவங்க பேர் சித்ரா. Kovai Home cooking சேனலுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களோட பொண்ணோட சேனல்
எங் என் டாட்டர் சேனல் வந்து vlogs by Apoorva channel Kovai கோவையில் இருக்கோம்.
ஆ
சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருமே அபூர்வா சேனலுக்கு, சரிங்களா? நாங்கள் இப்போ வந்து இங்கே சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கிறோம். எல்லாம் மதியானம் வரல இருந்துட்டு தான் கிளம்புவோம், சரிங்களா? ஓகே, இதை சொல்கிறதுக்கு வேண்டியதான் இந்த video. Bye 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 bye
பாய்.
Bye அப்புறம் லஞ்ச் வீடியோ இருக்கு, எல்லாம் பாருங்க.
லஞ்ச் வீடியோ இருக்கு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இவங்க தான் இவங்க இவன் தான் வந்து கோமதி சிஸ்டரோட இன்னொரு பையன். அதாவது பொண்ணு ஒன்று பையன் ஒன்று.
சஞ்சய்
அவங்களுக்கு சஞ்சய் பேர். ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அப்படி ஹோப்ஸில் என்ன சிட்ஃபண்ட்ஸ்லையா சிட்ஃபண்ட்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அப்படி. இன்னொரு பொண்ணு இருக்குது, அதான் அஹ், அபூர்வா அபூர்வா வந்து டான்ஸ் கிளாஸ் போயிருக்கிறா. கிளாஸ் டீச்சராக இருக்கிறா, டான்ஸ் பரதநாட்டிய டீச்சராக இருக்கிறா. அவள் வேலைக்கு போயிருக்கிறா. அதனால அவள் இருக்கிறப்ப நாங்கள் அவளை மிஸ் பண்ணிட்டோம். வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்தால் தான் அவளை பார்க்க முடியும். சரி, இன்னொரு டைம் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ம்.
என்னோட பையன் வேலைக்கு போகிறான் மூணு வருஷம் படிச்சுட்டு இப்போதான் ஒர்க் போகிறான்
ஆ. கோ- கோமதி சிஸ்டர் வந்து லேடி இல்லை ஜென்ஸு அந்த மாதிரிலாம் லைவ்ல பேசுறீங்க.
லைவ்ல அமுதா மேடம் சொல்லுவாங்க.
தயவு செஞ்சு சிஸ்டர் அமுதா சிஸ்டர் அந்த மாதிரி பேசாதீங்க. கோமதி சிஸ்டர் வந்து லேடி தான். அவங்களோட அவங்க வந்து ஒரு ஃபேமிலி ஃபேமிலி
என் பையன் பொண்ணு எங்கள் வீட்டுக்காரது வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாரு நான் பொண்ணு தான் ஆனால் எல்லாரும் என்னைய பையன்னு சொல்லுறாங்க.
ஒர்க் பண்றாரு அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அபூர்வாவோட சேனலும் ஃபேக் ஐடி கிடையாது அவ அந்த பொண்ணோட சேனல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க சரிங்களா போதுங்க அவ்வளோதான் இந்த வீடியோ.
நாங்கள.